நூத்தி எட்டு டிகிரி சூரியன் சுற்றெடுக்கும் வெயில்ல நான் நின்னுட்டு இருக்கேன். இங்க பாரு, நீ ரொம்ப அவசரப்படுற. இந்த வாட்டி Miss-ஆவாது. மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு, பிடிச்சிருச்சு. நான் நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. அது மாட்டிக்கிச்சு, அது நல்லா மாட்டிக்கிச்சு. என்னால இழுக்க முடியல. அது ரொம்ப இழுக்குது, என்னால மீண்டும் இழுக்க முடியல. நான் திருப்பி பண்ண அதே யுத்தியை தான் நான் கையால போல. வானத்தோட நிலை ரொம்ப மோசமா இருக்கு, மழை வரா மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நான் வீடு திரும்பி ஆகும். பல நாடுகள்ல மீன் பிடிக்க ஆர்வம் அதிகமாச்சு. மீன் பிடிக்கிறது மனசுக்கு நிம்மதியை தருது. அதனால பல மக்கள் மீன்களை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிக்கல் என்னன்னா பல ஊர்களில மீன்களே இல்லை. அதனால பல நாடுகளில இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மீன்களை விலைக்கு வாங்கிட்டு வந்து அதை குளத்திலேயோ ஏரிகளிலேயோ விட ஆரம்பிச்சாங்க. மீன் பிடிக்க போன மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. இங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பல இடங்கள்ல மீன் பிடிக்க போன நமக்கு ஏலம்னு சொல்லுவாங்க, சில இடத்துல குத்தகை விட்ட குளம்னு சொல்லுவாங்க. நம்மள அங்க மீன் பிடிக்க விடுறதில்ல. உண்மை என்னன்னா, மனிதர்கள் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த மீன்கள் தோன்றியிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீன்கள் குஞ்சுகளை வாங்கிட்டு வந்து அதை குளத்துல விட்டு அதை பெருசாக்கி லாபத்தை தீட்டுறாங்க. ஆனா மீன் பிடிக்க போன மக்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான். என்னுடைய முதல் ஆரம்பம் தொடருது. இப்போ நானும் என்னுடைய நண்பரும் வந்திருக்கோம். எப்படியாவது மீனை பிடிக்கணும்னு ஆர்வத்தோடையும் அதிக நம்பிக்கையோட வந்திருக்கோம். நூத்தி எட்டு டிகிரி சூரியன் சுற்றெடுக்கும் வெயில்ல நான் நின்றுட்டுருக்கேன். வெயில்ல மீன் பிடிக்கிறது ரொம்ப மோசமான ஒரு சூழல். ஏன்னா வெயில்ல நீங்க பயணம் பண்ணும்போது உங்களுக்கு தலைவலி உண்டாகலாம். அதனால நான் என்னுடைய பாதுகாப்புக்கு தலையில ஒரு கவசம் உண்டாக்கிட்டேன். அங்கே ஒரு மீன் எனக்கு தட்டுப்பட்டுச்சு. ஆனால் அது சரியாக பிடிக்கலன்னு உறுதியாக சொல்லுவேன். பின் தொடர்ந்து வருது. அது ஏன் அப்படி வருதுன்னா, இது நமக்கான உணவா இல்லை உணவு இல்லையான்னு சோதிச்சு பார்க்குது. அதுக்கு உணவுன்னு தெரிஞ்சா அது தாக்க தயங்காது. நான் திருப்பி போட்டிருக்கேன். அங்கே ஒரு மீன் பிடிச்சிருச்சு. ஆனா அது மிஸ் ஆயிடுச்சு. இங்க பாரு, நீ ரொம்ப அவசரப்படுற. நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த மீன் நமக்கான மீனா இருந்திருக்கும். நீ அவசரப்பட்டு அதை இழுக்கும் போது மீன் நழுவி போயிடுச்சு. ஆனா நீ அவசரப்பட்டதுனால அந்த மீனை இழந்துட்டோம். அது சரியா பிடிக்கல, அதனாலதான் அது நான் இழுக்கும்போது மிஸ் ஆயிடுச்சு. எனக்கு பொறுமை இல்லைன்னு என்னுடைய நண்பர் என்கிட்ட சத்தமாக சொல்லிட்டாரு. எனக்கு இதை கேட்ட ஒன்று கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா நான் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவருக்கு மீனை சுவைக்கணும்னு ஆசை இருக்கு. அவர் என்னை ரொம்ப காயப்படுத்துறாரு. இந்த வாட்டி கொஞ்சம் தூரமாகவே வீசியிருக்கேன். ஒரு மீன் அடிச்சது, ஆனால் அது விட்டுடுச்சு. அது ஏன் இந்த மாதிரி பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. சில மீன்கள் என்ன பண்ணும்னா, இரைய தன் வாளால் தாக்கிட்டு அது சுயநிலவை இழந்ததுக்கு அப்புறம் அது தாக்க முடிவெடுக்கும். இங்கே அப்படிதான். இந்த வாட்டி மிஸ் ஆகாது. அது ரொம்ப பெருசாக இருக்கு, மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஹேய், சரியா சொன்ன. நீ எடுத்த இந்த பொறுமையான முடிவு தான் உனக்கு வெற்றியை கொடுத்தது. ஆனாலும் நான் அதை பிடிச்சிட்டேன். என்னோட இந்த ரெண்டாவது நாள் பயணம் நான் தனியாக தான் வந்திருக்கேன். கூட என் நண்பர் யாரும் வரலை. நான் பிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு மீன் பின் தொடர்ந்து வந்துட்டே இருக்க. வந்துரு வந்துரு, கொஞ்சம் கிட்டவா புடி. இதை பிடிச்சாதான் நீ நல்ல மீன். ஓ, அது பிடிக்கல. அப்போ அது கெட்ட மீன் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு மீன் எனக்கு மாட்டிருக்கும். ஓ, பிடிச்சிருச்சு, இழுத்துறேன். மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் தான், அது தவற விட்டுட்டேன். அது கொஞ்சம் பெரிய மீன் நினைக்கிறேன். அதனால தான் அது டக்குன்னு இழுத்த உடனே அது வாயில ஊக்கு சரியா மாட்டலை. நான் என்னோட முயற்சியை தவற விட மாட்டேன். இன்னொரு மீன் அதே மாதிரி பிடிச்சிருச்சு. ஐயோ, இந்த வாட்டியும் அது மிஸ் ஆயிடுச்சு. நாம் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே தப்பாக போயிட்டுருக்கு. இந்த வாட்டி நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை நான் பிடிச்சிருவேன். மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. அது ரொம்ப இழுக்க முடியல, ரொம்ப பலமாக இருக்கு. அது காரணம் என்னென்னா, தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த பாசி செடிகளோட சுற்றி இருக்கு. அதனால் என்னுடைய கைகளால் தான் நான் அதை இழுக்க முடிவு செஞ்சேன். இழுத்துட்டேன். அதை மெதுவாக இழுக்கணும், இல்லைன்னா அது நழுவி போயிடும். அது என் பக்கத்தில் வந்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நான் அது கிட்ட போயிட்டு அப்படியே தூக்கி போட்டேன்.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன சிக்கலான ஒரு விஷயம்னா, இப்போது நான் இழுத்த மீன் கரைக்கு வந்துடுச்சு. என்னுடைய ரைடர் லைன் ரொம்ப சிக்கலாயிடுச்சு. இந்த சிக்கல்லேருந்து நான் மீண்டு வரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். பார்க்க அழகாக இருக்குது. இந்த மீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் இருக்கிற ஒரு மீன். நான் திருப்பி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு இடமா சோதிக்கிறேன். நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. ஆனால் திருப்பி நான் போட்டிருக்கேன். இந்த தடவை பிடிச்சிருச்சு. இழுக்கு இழுத்துட்டேன். அது மாட்டிக்கிச்சு. அது நல்லா மாட்டிக்கிச்சு. என்னால் இழுக்க முடியல. அது ரொம்ப இழுக்குது. என்னால் மீண்டும் இழுக்க முடியல. நான் திருப்பி பண்ண அதே யுத்தியை தான் நான் கையால் போல அதை கைகளாலேயே இழுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா திருப்பி அங்கே முற்கல்ல செடிகளில் மாட்டுது. இது எனக்கு கிடைச்ச ரெண்டாவது மீன். நான் தனியாக வந்து ரெண்டு மீன் பிடிச்சிருக்கேன். நான் இன்னும் பிடிச்சிருக்கலாம். ஆனால் வானத்தோட நிலை ரொம்ப மோசமாக இருக்கு. மழை வரா மாதிரி இருக்கு. அதுக்குள்ளே நான் வீடு திரும்பி ஆகணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.